Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயில் சரவணன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா, மீனாவும் செந்திலும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு தனி கொடுத்தனம் போகணும்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் நான் இப்படி என்னைக்காவது பிரச்சனை செஞ்சுருக்கேனா? இந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக தானே இருந்திருக்கேன். நீங்கள் ஏன் மாமா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சரவணன் கிட்ட தங்கமயில் கேள்வி கேட்குறாங்க. உடனே சரவணன், தங்கமயில் நீ அப்படி தனி கொடுத்தனத்துக்கு கூப்பிட்டா நீ மட்டும் கிளம்பிப்போ, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு நான் ஒரு முடிவெடுத்திருப்பேன். ஆனால் இங்கே மீனாவை புரிஞ்சுக்கிட்டல, மீனாவுக்காக அங்கே வீடெல்லாம் கொடுத்தாலும் மீனா நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு நல்ல மருமகளாக இருக்கா. மீனா இப்போ வரைக்கும் பொய் சொல்லலை, யாரையும் ஏமாத்தலை. ஆனால் நீ நல்ல மருமகன்னு நீ தான் சொல்லிக்கிற. சொல்லப்போனால் நீ எவ்வளோ பொய் சொல்லியிருக்கேன்னு எனக்கே தெரியல. பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கா என் பொண்ணு தங்கமயிலுன்னு உங்கள் அம்மா பெருமையாக பாராட்டி பேசினாங்க. ஆனால் உன் லட்சணம் என்னன்னு எனக்கு தானே தெரியும். நீ செந்திலை பற்றியும் மீனாவை பற்றியும் பேசவே கூடாது. இது அவங்களோட முடிவு. அதான் அப்பா சொல்லிட்டாங்கல்ல, செந்தில் என்ன விரும்புகிறானோ அதை செய்யட்டும்னு. அப்பாவே ஒரு முடிவெடுத்ததுக்கப்புறமா நீ என்ன மீனாவை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க? நீ நல்ல மருமகளாக இருந்திருந்தா பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்ட, எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருக்க மாட்டீங்க. உன்னுடைய அப்பா அம்மான்னு எல்லாரும் பொய் சொன்னதுக்கு நீயும் தானே காரணமாக இருந்திருக்க. எப்படியோ எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி வச்சிருக்கன்னு யாருக்கு தெரியும்? நீ யாரையும் இங்கே இந்த வீட்டில் உள்ள யாரையும் பற்றி நீ பேச உனக்கு தகுதியே கிடையாது. அதனால் நீ தனி கொடுத்தனம் போகணுன்னு சொன்னால் நான் ஒன்றும் நீ சொன்னதுக்கெல்லாம் சரின்னு சொல்ல மாட்டேன். உன்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லி உன்னை இங்கே இந்த வீட்டில் இருந்தே அனுப்பிடுவேன். நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக தான் இருக்கேன். ஆனால் நீ என்னை ஏமாத்துனதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது என்னால் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படின்னு கோவமாக பேசிட்டு கடைக்கு கிளம்பிடுறாரு இங்கே சரவணன். உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க, மீனாவும் செந்திலும் நினைக்கிறது எல்லாமே நடக்குது. அவங்களுக்குன்னு தேவையான பணத்தை இங்கே பாண்டியன் மாமா கொடுக்குறாங்க. அவங்க இப்போ தண்ணி கொடுத்தன போகணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை மட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நான் நினச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கவும் இல்லை, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாகவும் இல்லையே. நானும் சரவணன் மாமா கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், கடையில் வேலை பார்க்குற நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட சம்பளம்னு பணத்தை கேட்டு வாங்குங்க, இல்லை நாம் இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம், உங்களுக்கு கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக எங்கேயாவது போகலான்னா இவர் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் இங்கே மீனா நல்ல பேர் வாங்குறதுக்காக மீனா நினைக்கிற எல்லாத்தையும் செந்தில் தம்பி ரொம்ப தெளிவாக செய்கிறாரு. அவங்க தண்ணி கொடுத்தனம் போனால் அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் நான் தான் இந்த வீட்டிலேருந்து கஷ்டப்படணும். நான் இனி கடைக்கு போயிட்டேன்ல, இனி கண்டிப்பாக நானே அந்த கடைக்கு ஓனர் ஆகுற மாதிரி எல்லா வேலையும் செய்ய தான் போகிறேன், நல்ல பேர் வாங்க தான் போகிறேன். என்னை மட்டும்தான் பாண்டியன் மாமா இனி பாராட்டி பேசணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் சீக்கிரமாகவே கடைக்கு வந்துடுறாங்க. ஏதாவது வேலை இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறாங்க. கணக்கெல்லாம் இனி நான் தானே பார்க்கணும், பொறுப்பான மருமகளா எல்லாரும் என்னை பாராட்டணும்னா கடையில் இருக்க கணக்கெல்லாம் சரியாக பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க உடனே பழனியும், என்னப்பா தங்கமயிலு, என்ன வந்த உடனே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? கடை வேலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு செய்ய முடியுதாப்பா வேலையெல்லாம்? இல்லை எதுக்கு கேட்குறேன்னா, நீ நிறைய படிச்சிருக்க, நீ எதுக்குப்பா கடையில் வந்து நின்று இவ்வளோ கஷ்டப்படணும்? நானும் சரவணனும் இருக்கும்போது நீ வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு இங்கே வந்து கஷ்டப்படணுமா என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, கடைக்கு வர்றது எனக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. வீட்டில் இருக்கும்போது நல்லா படிச்சுட்டு எங்கேயும் வேலைக்கு போகாமல் இருக்கியேன்னு இங்கே கோமதியத்தை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் கடைக்கு வரணும், பொறுப்பாக இருக்கணும், வேலையை பார்க்கணும், வருமானமே வரலனாலும் கடையில் வேலை பார்த்தேன்ற ஒரு நல்ல பேராவது கிடைக்கும்ல, அதனால தான் நான் கடைக்கு வந்துட்டேன். ஆமாம், இம்பிட்டு நேரம் ஆகுது, எங்கள் அப்பா இன்னும் கடைக்கு வரலையேன்னு கேட்க உடனே பழனியும், உங்கள் அப்பா ரொம்ப சீக்கிரமாலாம் கடைக்கு வரமாட்டார், நேரம் கழிச்சு தான் வருவார். வந்த உடனே கடையில் என்ன இருக்குது எடுத்து சாப்பிடலான்னு ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. கடையில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் நானும் சரவணனும் மட்டும்தாம்மா பார்த்துட்டு இருந்தோம். உங்கள் அப்பா வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. எங்கள் அப்பா இல் எங்கள் மச்சான் இல்லாதப்ப கடையை பார்த்துக்கிட்டா போதாதா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போ கடையில் இருக்க பொருளை சாப்பிட்றதுக்காக தான் எங்கள் அப்பா வராரா? அதெல்லாம் பார்த்துட்டு தான் என் வீட்டுக்காரர் வந்து கோவமாக பேசுகிறாரு போல். இனி அப்படிலாம் நடக்க விடவே கூடாது. வந்த உடனே அப்பா நீங்களும் வேலையை பாருங்கன்னு எங்கள் அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அப்போ தானே இங்கே வந்து பாண்டியன் மாமா வந்து சம்பளம் ஏதாவது கொடுப்பாங்க. என்கிட்டயே பழனி சித்தப்பா இப்படி பேசும்போது என் அப்பா வந்து சரியாக வேலை பார்க்குறதில்ல, வந்த உடனே கடையில் இருக்க ஒவ்வொன்றையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாரு அப்படின்னு சொன்னால் அப்புறம் பாண்டியன் மாமா ரொம்ப கோவமாக உங்களுக்கு இனி இங்கே வேலை இல்லை, சம்பளமும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டா என்ன செய்கிறது? அதனால் எங்கள் அப்பா இனி கடையில் வேலை பார்க்கும்போது நானும் எங்கள் அப்பாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்க அங்கே வந்த தங்கமயிலோட அப்பா மாணிக்கமும், என்னம்மா தங்கமயில் ரொம்ப சீக்கிரம் கடைக்கு வந்துட்ட போல, ஏம்மா வீட்டில் உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, மெதுவாக கடைக்கு வந்தா என்ன? கடையில் உள்ள வேலையெல்லாம் பார்க்க தானே இங்கே வந்து பழனி இருக்காங்க, நீ எதுக்குமா இம்பிட்டு சீக்கிரமாக வரணும்னு கேட்க, அப்பா நீங்களும் இந்த கடையில் வேலை பார்க்க தானே வந்திருக்கீங்க, அப்புறம் என்னப்பா இப்படிலாம் பேசுகிறீங்க? இதெல்லாம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவாங்கன்னு சொல்ல, சம்மந்தியே கடைப்பக்கம் பெருசாக வரதில்லை, நான் இருக்கிற நம்பிக்கையில தான் வெளியில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டுமா. ஆமாம் தங்கமயிலு, வேலையெல்லாம் நீயும் செய்கிறியா? நீ வந்து இந்த கடையோட ஓனர்மா, நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எப்பயும் போல் இங்கே வந்து பாண்டியன் சம்மந்தி உட்கார்ற இடத்துல உட்காந்துக்கிட்டு யார் வராங்க யார் போகிறாங்க வேலையெல்லாம் சரியாக நடக்குதான்னு கணக்கை மட்டும் நீ பார்த்துக்க, மற்ற வேலையெல்லாம் நாங்கள் எல்லாரும் பார்த்துக்குறோம். ஏன்னா நான் தான் இந்த கடையில் வந்து சம்மந்தியோட இடத்துல உட்காரவே கூடாதுன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன் அங்கே உக்காந்தா இங்கே நம்ம சரவணன் மாப்பிள்ளைக்கு அம்புட்டு கோவம் வருதுமா அப்படின்னு சொல்ல, உடனே பழனியும், இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்க, நாங்கள் கோவப்படுறதுக்கு காரணம் அங்கே வந்து பாண்டியன் மச்சான் அங்கே உட்காரும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஒரு மதிப்பு மரியாதைக்காக தான் நான் சொன்னேனே தவிர்த்து வேணும்னே நீங்கள் அங்கே வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாரு பழனி. என்ன பழனி இப்படி பேசுகிற? அங்கே சம்மந்தி இல்லை, நான் உட்காடுறேன், எம்பிட்டு நேரம் நின்றுக்கிட்டே இருக்க முடியும்? நீங்கள் வேலை செஞ்சு அப்படியே உங்களுக்கு இப்படி தான் வேலை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் நான் வந்து பெரிய பிஸ்னஸ் செஞ்சுட்ருக்கும் போதெல்லாம் நான் இப்படி நின்று பெரிய வேலையெல்லாம் செஞ்சதே கிடையாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சதே கிடையாது. அதனால தான் கொஞ்ச நேரம் உட்காரலாமே நினச்சா என்னவோ சம்மந்தியோட இடத்துல நான் உட்காரவே கூடாதுன்னு நீங்கள் மட்டும் இல்லை, இங்கே சரவணன் தம்பியும் இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. சரி, நான் தானே உட்காரக்கூடாது, தங்கமயில் உட்காரலாம்ல, தங்கமயிலுக்கு உரிமை இருக்குல்ல. ஏன் பழனி, நீங்கள் என்னதான் இங்கே வந்து கோமதி சம்மந்தியோட தம்பியாக இருந்தாலும் உங்களுக்கு இதில் உட்கார உரிமை இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது உடனே தங்கமயிலும், ஆமாம், இவங்கெல்லாம் கடையில் வேலை பார்க்குறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் வெளியில் பொருளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்கிறதுக்கும் தான் இருக்கிறாங்க. அவங்க எப்படி வந்து கடையில் அதுவும் மாமா உட்கார்ற இடத்துல உட்காந்து பொறுப்பாக வேலையை பார்த்துக்க பார்த்துக்க முடியும் அப்படின்னு தங்கமயில் கேட்க, இதை பார்த்த உடனே இங்கே பழனி வந்து யோசிக்கிறாங்க. இல்லைப்பா தங்கமயில், நான் இதுக்கெல்லாம் ஆசைப்படலை. மச்சானுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக மச்சான் வந்து எங்கள் கோமதி அக்காவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் தான் அவருக்கு கடை விஷயத்துலலாம் பொறுப்பாக உதவியாக இருக்கிறேன். நான் எதுக்குப்பா ஆசைப்பட போகிறேன்? உனக்கு உரிமை இருக்குன்னு நீ சொல்கிற, நீ போய் அங்கே உட்காந்துக்க, பொறுப்பாக கடையை பார்த்துக்க, நான் இருக்கிற வேலையை பார்த்துக்கிறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு இவங்க இப்படி பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம பழனி வந்து பேசிகிட்ருக்க, அந்த சமயம் பாண்டியனோட கடைக்கு நிறைய கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்கும்போது, பாத்தியாமா தங்கமயிலு, நீ இந்த கடைக்கு ஓனரானதுக்கு அப்புறமா தான் எல்லாருமே நிறைய கஸ்டமர் தேடி வராங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, தேவையான பொருளெல்லாம் பழனி சீக்கிரமாக எடுத்து வச்சு கொடுப்பா. என்ன நீ இப்படி வேலை பார்க்குற, இத்தனை நாள் இந்த கடையில் பொறுப்பாக வேலை பார்த்தேன்னு சொல்கிற, உனக்கு சரியாக வேலை செய்ய தெரியலையே அப்படின்னு வந்தவங்க கிட்ட பேசிக்கிட்டே நிற்கிறாரு இங்கே வந்து தங்கமயிலோட அப்பா. ஆனால் பழனி எதுவுமே பேசாமல் அமைதியாக தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது, தங்கமயிலு இவங்க கிட்ட இம்புட்டு பணம் வாங்கிக்கன்னு சொல்ல, நீங்கள் பொருளை மட்டும் கொடுங்க, எம்புட்டு பணம் வாங்கணும்னு நான் பார்த்துக்கிறேன், எவ்வளோ பணம் வாங்கணும் என்ன செய்யணும்னு கடையோட ஓனராக இருக்க எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க தங்கமயில். உடனே பழனியும், இல்லைப்பா அவங்க என்னென்ன பொருள் வாங்கியிருக்காங்க எவ்வளோ பொருள் வாங்கியிருக்காங்கன்னு உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ வரைக்கும் கடையில் என்ன வேலை இருக்குன்னு கூட தெரியாம தான் அங்கே உட்காந்துட்ருக்க, அதனால சொன்னேன், தப்பாக நினச்சிக்காதப்பா தங்கமயில் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி கணக்கை பார்க்க தானே வந்தேன், கடையில் இருக்க கணக்கெல்லாம் நான் பொறுப்பாக பார்த்துப்பேன், நீங்கள் எம்புட்டு பணம் தரணும் அப்படின்னு கேட்க, அங்கே அவர் வேற ஒரு பணத்தை சொல்கிறாரு. இங்கே இவங்களும் இவங்கக்குள்ளேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனி வந்து இவ்வளோ தான் பணம் தர சொன்னார் அப்படின்னு பணத்தையும் தங்கமயில் கிட்ட கொடுக்க, கொடுக்குற பணத்தை வாங்கி அவங்க வச்சிடுறாங்க. என்னென்ன பொருள் வாங்கினாங்க, அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வாங்கின வாங்கியிருக்காங்க எதையுமே கேட்காம கணக்கை பார்த்தா மட்டும் போதும், கடையில் இருக்க மற்ற வேலையை எல்லாத்தையும் பழனி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கடையில் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க தங்கமயில்.
அந்த சமயம் சரவணன் வரும்போது தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்க பழனி ரொம்பவே கஷ்டப்பட்டு அங்கே வேலையெல்லாம் செய்ய அங்கே வந்த சரவணனும் தங்கமயிலு அப்படின்னு சொல்லும்போது என்ன மாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உங்கள் அப்பாவும் இந்த கடைக்கு வேலை பார்க்க தானே வந்திருக்காரு, அது என்ன பழனி மாமா மட்டும் அம்புட்டு வேலையும் பார்த்துட்ருக்க, வெளியிலையும் பொருள் கொடுக்க போகிறது, எல்லா வேலையும் நாங்கள் பார்க்கணுன்னா உங்கள் அப்பா எதுக்கு கடைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மாமா கடையில் இருக்க அம்புட்டு வேலையும் அப்பா பார்க்க முடியுமா என்ன? என்ன இருந்தாலும் எங்கள் அப்பா உங்கள் மாமனார் தானே, இப்படிலாமா பேசுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, யாராக இருந்தால் என்ன, கடைக்குன்னு வேலைக்கு வந்தால் இருக்கிற வேலையை பார்க்காம சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆமாம் நீ என்ன எங்கள் அப்பாவோட இடத்துல உட்காந்துருக்கேன்னு கேட்கும்போது, ஏன் மாமா எனக்கு உரிமை இல்லையா? நான் வந்து கடையில் உள்ள கணக்கெல்லாம் பார்த்துட்ருக்கேன், வந்த எல்லார்கிட்டையும் நான் தான் பணத்தெல்லாம் வாங்கிட்டுருக்கேன், பொறுப்பாக வேலையை பார்க்குறேன் மாமா, உங்களுக்கு என்ன தெரிய போகுது, இப்போ தானே நீங்களே கடைக்கு வரீங்கன்னு சொல்லும்போது, நான் எவ்வளோ வேலை வெளியில் பார்த்துட்டு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாது, எங்களை பற்றி பேசாத, பேசாமல் உங்கள் அப்பாவை கூப்பிட்டு இங்கேருந்து கிளம்பு, நிம்மதியாக எங்களை வேலையை பார்க்க விடேன் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நான் பார்க்குறேன், எப்போ பார்த்தாலும் நான் என்ன சொன்னாலும் திட்டிக்கிட்டே இருக்காதீங்க மாமா, நானும் நீங்களும் இந்த கடையில் வேலை பார்க்குறதுனால மாமா கண்டிப்பாக இனி சம்பளம் கொடுப்பாங்கல்ல, நமக்குன்னு கொஞ்சம் பணம் வந்தால் நல்லா இருக்கும்ல மாமா, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணும். ஏன் இந்த மீனாவும் செந்திலும் மட்டும்தான் தண்ணி கொடுத்தன போவாங்களா? நமக்கு இப்போ பெருசாக வீடு இல்லை, வேற வழி இல்லாமல் இங்கே தங்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. நமக்குன்னு நல்ல வருமானம் வந்தால் நாமளும் தனி கொடுத்தனம் போய் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கலாம்ல, அதுக்காக தான் மாமா இப்படிலாம் வந்து பாண்டியன் மாமா நமக்கு சம்பளம் தருவாங்களான்னு கேட்குறேன்னு சொல்ல, உடனே தங்கமயிலோட அப்பாவும், என்ன தங்கமயில் இப்படி பேசுகிற, கஷ்டப்பட்டு வேலை செய்கிற, வீட்டு வேலையை பார்த்துட்டு வந்து கடையில் இருக்கிற பொறுப்பான வேலையும் பார்த்துட்டு இருக்க, உனக்கு சம்பளம் தராமல் இருப்பாங்களா? சம்பளம் தரலன்னா கேட்டு வாங்க வேண்டியதானே, உனக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு கேட்கும்போது உடனே சரவணன் சொல்கிறாரு, என்ன உரிமை இருக்குது, நீங்களும் தங்கமயிலும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு வீட்டில் சொன்னால் அப்புறம் எங்கள் அப்பா எப்படியெல்லாம் முடிவெடுப்பாருன்னு தெரியுமா? தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்க, சம்பள பணம் வேணும்னு கேட்டீங்க அவ்வளவுதான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து நீ வீடு வாங்குவ, நீயும் நானும் அந்த வீட்டுக்கு தண்ணி கொடுத்தனும் போக போகிறோமா அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்க. உன்னை நம்பி நான் எங்கேயும் வரமாட்டேன். நீ இன்னும் எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்கேன்னு எனக்கே தெரியல. உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவேன். பொறுமையா இரு, தேவையில்லாமல் பேசாத. ஏற்கனவே செந்தில் பேசின பேச்சால அப்பா ரொம்ப மனசு வேதனையில் இருக்காங்க. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான், இந்த கடைக்கும் வர முடியாது, அங்கே வீட்லேயும் மருமகளாக இருக்க முடியாது. நான் சொல்கிறது புரியுதுல்லன்னு கேட்க, என்னம்மா நீங்கள் இங்கே மீனாவோட பேச்சை செந்தில் கேட்குறாரு, ராஜியோட பேச்சை கதிர் கேட்குறாரு, நீங்கள் மட்டும் ஏமாமா இப்படி நான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க? நான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்னு ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க அவங்க படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்குறாங்க. செந்தில பார்த்தீங்களா, ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து கதிர் தம்பியும் புதுசாக பிஸ்னஸ்லாம் ஆரம்பிச்சதுனால ராஜையும் உதவி செய்கிறா. நீங்கள் மட்டும்தான் இந்த கடையில் வந்து வேலை செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை, சம்பளமும் இல்லை. எனக்கு ஏதாவது வேணும்னா கூட யார்கிட்ட போய் நான் கேட்குறது? அதனால தான் நானே கடைக்கு வந்தேன். இனி வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, கடைக்கு வந்து வேலை பார்த்தா மற்றவங்க மாதிரி எனக்கும் கொஞ்சம் பணம் கிடைக்கும்னு நினச்சா நீங்கள் அதையும் வாங்க விட மாட்டீங்க போல அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச உடனே பழனியும், என்னப்பா தங்கமயிலு, இத்தனை நாள் நாங்கள் இந்த கடையில் வேலை பார்க்குறோம், நாங்களே மச்சானை எதிர்த்து பேசுனதில்லை, பணம் வேணும்னு கேட்டதில்லை, நீ என்னப்பா இப்போ தான் கடைக்கு வந்திருக்க, அதுக்குள்ளே இப்படிலாம் பேசுகிறேன்னு கேட்க, நான் உங்ககிட்டயா பேசினேன்? நான் என் வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கு இதில் தலையிடுறீங்க? உங்களுக்கு என்ன, உங்கள் அண்ணன்க எல்லாரும் நல்ல வசதியாக இருக்காங்க, நீங்கள் இப்போ நினச்சா கூட அவங்க வீட்டுக்கு போனால் உங்களுக்குன்னு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுப்பாங்க. எங்கள் நிலமை அப்படியா இருக்குது? இப்போவே சுகன்யா என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா? சீக்கிரமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் என் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு நான் முத்துவேல் வீட்டுக்கு போயிடுவேன், அங்கே போனாதான் நான் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சுகன்யா அப்படி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால என்னைக்கா இருந்தாலும் உங்களை இந்த குடும்பத்திலேருந்து பிரித்து சுகன்யா கூப்பிட்டு போக தான் போகிறாங்க. அப்புறம் நீங்களும் உங்கள் வாழ்க்கையை ரொம்ப நல்லா பார்த்துப்பீங்க, நீங்களும் வசதியாக இருப்பீங்க, உங்களுக்குன்னு பிஸ்னஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் சுகன்யா பேச்சை கேட்காம இந்த கடையில் எத்தனை நாள் இருக்க முடியும்? சம்பளமே இல்லாமல் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி வேணால் வேலை செய்யலாம். ஆனால் இப்போ சுகன்யாவால் கண்டிப்பாக சுகன்யா பேச்சை கேட்க தான் போகிறீங்க. அதனால் நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பழனி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே சரவணன், என்ன பேசிகிட்டு இருக்க, நீ யார்கிட்ட என்ன பேசுகிறேன்னு புரியுதா? உங்கள் அப்பாவும் அம்மாவும் பொய் சொல்லியிருக்காங்க, ஆனால் நான் அவங்கள பெருசாக எதிர்த்து பேசலை, நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன், உனக்கும் எந்த பிரச்சனையும் தரல. ஆனால் என் மாமாவை பற்றி பேச உனக்கெல்லாம் தகுதி இருக்கா? முதல்ல முதல்ல என் மாமா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லும்போது உடனே பழனி, வேண்டாம்ப்பா சரவணா, நான் தேவையில்லாமல் பேசியிருக்க கூடாது தான். இங்கே சுகன்யாவோட மனசில் இப்படி இருக்குன்னு தங்கமயில் சொல்ல போய் தானே எனக்கே தெரியுது. பரவாயில்ல, நான் என் வேலையை மட்டும் பார்க்குறேன். இந்த கடையில் நான் வேலை பார்க்குறதுக்கு மச்சான் சம்பளம் கொடுக்கலனாலும் பெருசாக நான் பணம் வேணும்னு என்றைக்கும் கேட்க மாட்டேன் தங்கமயில். அதே மாதிரி என் அண்ணன்கள் நினச்சாலும் சரி, இங்கே சுகன்யா நினச்சாலும் நான் என்றைக்கும் இந்த குடும்பத்தை விட்டு நான் என் அண்ணன்க வீட்டுக்குன்னு போகவும் மாட்டேன். அவங்க வசதியாக இருந்தால் வாழ்ந்துட்டு போகட்டும். ஆனால் அவங்க மூலமாக பணம் கிடைக்கும், பெரிய பிஸ்னஸ் கிடைக்கும்ன்ற ஆசையில் இந்த குடும்பத்தை விட்டுட்டு நான் என்றைக்கும் போக மாட்டேன். சுகன்யா நினச்சா சுகன்யா போகட்டும்னு விட்டுருவேன். எனக்கு என் மச்சான் வீட்டில் உள்ள எல்லாருமே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்க உடனே பாண்டியனும் வராரு. என்ன நடக்குது? ஒவ்வொருத்தரும் வேலையை பார்க்காம என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? என்ன பழனி என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மச்சான், நான் வேலையை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லையே பழனி, உன் முகமே சரியில்லையே, என்ன சரவணா எதுவும் பிரச்சனையா, சம்மந்தி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அது பெருசாக ஒன்றும் இல்லை சம்மந்தி, உங்கள் மருமக தங்கமயிலு கடையை பொறுப்பாக பார்த்துக்கலான்னு நினைக்கிறா. கடையை வந்து நீங்கள் தங்கமயிலுக்கு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா போல. எப்படியா இருந்தாலும் தங்கமயில் தானே வந்து கடைக்கு ஓனராக இருக்க போகிறா. அதனால் நீங்களாக அப்படி ஒரு முடிவெடுக்கிற வரைக்கும் கஷ்டப்பட்டு தங்கமயில் கடையில் வந்து வேலை செய்கிறதுனால எனக்கும் சம்பளம் வேணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுள்ள ஓ எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. நீங்கள் தான் வந்து இந்த கடையில் சம்பளம் கூட வாங்காமல் வேலை பார்க்குறீங்கன்னு தங்கமயில் மனசு வேதனையோட சரவணன் தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க சரவணன் தம்பி அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்ல, உடனே பாண்டியன் என்ன சரவணான்னு கேட்க, அப்பா இந்த தங்கமயில் கடைக்கு வர வேண்டான்னு சொன்னால் நீங்கள் தான் கேட்கவே இல்லை. பாருங்கப்பா, கடைக்கு வந்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, எப்போ சம்பளம் தருவாங்க, சம்பளத்தை சேர்த்து வச்சு புது வீடு வாங்கணும், செந்தில் மாதிரியே நாமளும் தனியாக போனாதான் நல்லதுன்னு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காப்பா. குடும்பத்தை பிரிக்கணும்னு தங்கமயில் திட்டம் போடுறா போல. தங்கமயில் பேசுறது எதுவுமே எனக்கு புரியல, இதெல்லாம் தப்புன்னு நானும் சொல்லிட்டேன். பழனி மாமா இப்படிலாம் பேசாதப்பா தங்கமயில் அப்படின்னு சொன்னா பழனி மாமாவை எதிர்த்து பேசுகிறாங்கப்பா. ஏன்னா உங்கள் இடத்துல தங்கமயில் மட்டும்தான் உட்காரணுமா, இந்த கடையை பொறுப்பாக பார்த்துக்கணுமா, மற்ற யாருக்கும் உரிமை இல்லைன்னு தங்கமயிலோட அப்பா என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பொறுமையாக பழனி மாமா எதுவுமே பதில் பேசாமல் கண் கலங்கி நிற்கிறாருப்பா. இவங்க பேசுறதெல்லாம் சரியான்னு கேட்கும்போது, ஏற்கனவே செந்தில் இப்படி வீட்டில் பிரச்சனை செய்கிறான், இப்போ கடையில் தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பா மாணிக்கமும் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா? என்னது பழனிக்கு இந்த கடையில் உரிமை இல்லையா? யார் சொன்னதுன்னு கேட்க, சம்மந்தி நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு மாணிக்கம். தங்கமயிலோட அப்பா இப்படி சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப கோவமா பாண்டியனும், அதை எப்படி நீங்கள் சொல்வீங்க, இது என்ன உங்கள் கடையா நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, என்ன சம்மந்தி நீங்கள், தங்கமயில் வேற யாரும் இல்லையே, உங்கள் வீட்டு மருமக, எல்லா உரிமையும் தங்கமயிலுக்கு தான் இருக்குன்னு சொன்னதில் என்ன தப்பு? நான் ஒன்றும் எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லலையே, அதே மாதிரி பழனிக்கும் உரிமை இல்லைன்னு தெளிவாக சொன்னேன். நீங்கள் ஏன் சம்மந்தி வந்த உடனே இப்படி கோவப்படுறீங்க? சரவணன் தம்பி எதுக்காக பிரச்சனை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு தங்கமயிலோட அப்பா. போதும் போதும், போனா போதுன்னு நீங்களும் கடைக்கு வந்து வேலை பாருங்கன்னு சொன்னதுக்கு காரணம் உங்கள் குடும்பத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், இப்போ எந்த பிஸ்னஸும் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல போய் தான் நானும் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். கடைக்கு வந்து கொஞ்ச நாளையில் நீங்கள் பெருசாக என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? கடையில் என்ன வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க? எந்த வேலையும் செய்யாமல் பழனியை பற்றி பேச உங்களுக்கெல்லாம் முதல்ல என்ன தகுதி இருக்குது? பழனி இப்போ மட்டும் இல்லை, தன்னுடைய அண்ணன்களை பற்றியும் தன்னுடைய அம்மாவை பற்றியும் யோசிக்காமல் நானும் கோமதியும் முக்கியம்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு உறுதுணையாக இருந்து இந்த கடையை பொறுப்பாக பார்த்துக்கிறதே பழனி மட்டும்தான். ஏன் என் பையன் செந்தில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தான், இப்போ தனக்குன்னு ஒரு வேலை வேணும்னு அவன் விருப்பத்துக்கு என்னென்னவோ செஞ்சிட்ருக்கான். அதே மாதிரி சரவணன் எனக்காக இப்போ தான் அந்த கடைக்கே வந்திருக்கான் வேலைக்காக. ஆனால் எப்பயும் என் கூட இருக்கிறது பழனி மட்டும்தான். இந்த கடையில் ஓனராக இருக்கிற தகுதி பழனிக்கு மட்டும்தான் இருக்குது.
என்னோட இடத்துல உட்காரணுன்னா பழனி மட்டும்தான் உட்கார முடியும். மற்ற தங்கமயிலாக இருக்கட்டும், என் பசங்கன்னு யாருக்குமே இந்த கடையில் இடம் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. வேணும்னா நீங்கள் வேலை செஞ்சதுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு இப்போவே கிளம்பி போங்க. ஆனால் தேவையில்லாமல் பேசுறது, பழனியை அவமானப்படுத்துறதுன்னு இப்படிப்பட்ட வேலையை செஞ்சீங்க தங்கமயிலு, நீ எங்கள் வீட்டு மருமக தான். ஆனால் அதுக்குன்னு நான் ரொம்ப பொறுமையாக இருக்க மாட்டேன். உங்கள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நீயும் இப்படிலாம் பேசுறியான்னு கேட்க, ஆமாப்பா தங்கமயில் பேசுறது எதுவுமே சரியில்லை. கடைக்கு தங்கமயில் வேலைக்கு வந்திருக்கவே கூடாது. போனா போதுன்னு நம்ம இவங்க ரெண்டு பேரையும் இங்கே வர வச்சா என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு தெரியுமா? இந்த தங்கமயிலோட அப்பா கடைக்கு வந்த உடனே இங்கே கடையில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து ஒவ்வொன்றையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. வந்தவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. கடையில் எந்த வேலையும் செய்கிறதே இல்லைப்பா. பொறுப்பா எந்த வேலையும் செய்யாத இவங்க இப்படி பேசினா எப்படிப்பா ஏற்றுக்க முடியும்? அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு நம்ம தேவையான பொருளெல்லாம் எடுக்கும்போது என்னுடைய வீட்டுக்கும் நான் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போகிறேன்னு இங்கே எல்லா பொருளையும் இவர் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காருப்பா. அதுக்காக என்ன கணக்குன்னு சொல்லவும் இல்லை, அந்த எந்தெந்த பொருளை எடுத்துகிட்டு போனாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்படி தினமும் இவர் செய்கிறத என்னால் பொறுமையாக பார்த்துட்டு இருக்க முடியல. இவங்க இப்படி செய்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு பழனி மாமாவை என்னென்னமோ பேசினா நான் எப்படிப்பா பொறுமையாக இருக்க முடியும்? அதான் தங்கமயில் இனி கடைக்கு வர வேண்டான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது, என்னது சம்மந்தி கடையில் உள்ள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்களா, இது எப்போ நடந்தது அப்படின்னு கேட்க, உடனே பழனியும், மச்சான் நேற்று தான் மச்சான், ஆனால் உங்ககிட்ட சொன்னால் பிரச்சனை வரும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லை, சம்மந்திக்கிட்டே இதை பற்றி பேச வேண்டான்னு தங்கமயிலோட அப்பா தான் சொன்னார். அது மட்டும் இல்லை மச்சான், இவர் தன்னுடைய வீட்டுக்காக பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பொருள் எடுத்துகிட்டு போயிருக்காரு மச்சான். அதெல்லாம் எப்படி நம்ம கேட்டு வாங்குறதுன்னு தெரியாமல் நானும் சரவணனும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோன்னு சொல்ல, உடனே ரொம்ப கோவமாக இங்கே வந்து பாண்டியன் தங்கமயிலை பார்க்க உடனே தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என் அப்பாவால் இப்போ வந்து பாண்டியன் மாமா ரொம்ப கோவமாக பேச போகிறாரு. தேவையில்லாமல் பழனியை பற்றி பேசுனதுக்கு இங்கே என் வீட்டுக்காரர் இப்படி என் அப்பாவை மாட்டி விட்டுட்டாரு, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு தங்கமயில் யோசிக்க, உடனே பாண்டியனும், தங்கமயில் என்ன உங்கள் அப்பா இப்படிலாம் செஞ்சிருக்காரான்னு கேட்க, மாமா அம்புட்டு பணத்தையும் இப்போ தர முடியாது, நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்கல்ல அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துருவார் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது நான் எது கவலைப்பட போகிறேன், ஏன்னா இனி உங்கள் அப்பாவுக்கு சம்பளமே கிடையாது, ஆனால் இருக்கிற அம்புட்டு வேலையவும் பார்க்கணும், போனா போதுன்னு கடையில் வேலை செய்யுங்க, உங்களுக்கு ஏற்ற வருமானம் வரும்னு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். நீங்கள் என்னடானா கடையில் யாரையும் மதிக்காமல் நீங்கள் ரெண்டு பேரும் கடையோட ஓனர் நினச்சிக்கிட்டு இருக்கிற பழனியை என்ன பேச்சு பேசுகிறீங்க. எனக்கு பழனி தான் முக்கியம். இப்போவும் சொல்கிறேன், இந்த கடைக்கு நான் ஓனராக இருக்கிறத விட பழனியை ஓனராக்கி பா பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை மட்டும் இல்லை, கோமதியோட ஆசையும் தான். ஆனால் நீங்கள் எல்லாரும் பழனியை இப்படி பேசுனதுக்கு அப்புறமா, பழனி நீ எதுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், நீ வா பழனி, நீ வந்து ஏன் இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் என்ன மச்சான் நானா, நான் எப்படி அங்கே உட்கார முடியும், நீங்கள் உட்காந்தாதான் மச்சான் அது ரொம்ப நல்லா இருக்கும், நீங்கள் தான் கடையோட ஓனராக இருக்கணும், எப்பயும் போல் நான் உங்களுக்காக நான் எப்பயும் உதவி செய்வேன், இந்த கடையில் நான் வேலை பார்ப்பேன் மச்சான்னு சொல்லும்போது இவங்க எல்லாரும் இப்படி பேசினதுக்கு அப்புறமா நீ ஏன் தலை குனிஞ்சு நிற்கணும், நீ வா அப்படின்னு பழனியை கூப்பிட்டு தன்னுடைய இடத்துல உட்கார வச்சு நீ தான் இனி பொறுப்பாக கணக்கெல்லாம் பார்த்துக்கணும், கடையோட ஓனராக யார் என்ன செய்கிறாங்க, அப்படி தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பா மாணிக்கமும் வேலை செய்யலைன்னா உடனே சொல்லு, இனி வேலைக்கு வர வேண்டான்னு நான் அவங்கள வந்து இந்த கடை பக்கமே வரவிடாமல் செஞ்சிருவேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், இவங்கெல்லாம் உன் முன்னாடி பேசவே கூடாது. கடைக்கு வேலை பார்க்க வந்த தங்கமயிலும் மாணிக்கமும் பொறுப்பே இல்லாமல் இருந்தா பழனி நீ உடனே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா? உங்களால் இங்கே வேலை பார்க்க முடியலன்னா இப்போவே கிளம்பிருங்க. அதை விட்டுட்டு இங்கே கடைக்கு நாங்கள் தான் ஓனருன்ற ஒரு எண்ணத்தில் வீட்டுக்கு தேவையான பொருள் எடுக்கிறது, இப்படி எல்லாரையும் ஏளனமாக பேசுறதுன்ற வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு தங்கமயிலையும் மாணிக்கத்தையும் இங்கே வெளுத்து வாங்கும்போது பழனி பாண்டியன் வந்து பழனி முன்னாடி வெளுத்து வாங்குறாரு. உடனே உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் பழனிக்கிட்ட கேட்டு தான் நீங்கள் செய்யணும். பழனி நீ இந்த கடையோட ஓனராக இருந்து இவங்க எல்லாரும் என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லு, அவங்க எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போகணும். அது மட்டும் இல்லை, என் சம்மந்தியாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, கடையிலேருந்து பொருளை வாங்கினா அதுக்கேற்ற பணம் கொடுக்க வேண்டாமா, என்ன ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை சம்மந்தி தப்பாக நினைக்காதீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து தங்கமயிலோட அப்பா. ஆமாங்க, நீங்கள் வந்து இப்படி பொருளை என்கிட்ட கேட்காம கடையிலேருந்து எடுத்துகிட்டு போனால் தப்பு தானே, அதனால் தங்கமயில் சீக்கிரமாக உங்கள் அப்பா அந்த பணத்தை கொடுக்கணும், இல்லை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது, மாமா நான் சொல்லிடுறேன் மாமா, கடையில் உள்ள வேலையை நாங்களே பார்த்துக்குறோம் மாமான்னு சொல்ல, நீ கடையில் இருக்க கணக்கையும் பார்க்க வேண்டாம், சொல்கிற வேலையை செஞ்சால் போதும். பழனி இவங்க ரெண்டு பேரும் வேலையெல்லாம் சரியாக செய்யலைன்னா சொல்லு, நாளைக்கே கடைக்கு வே வர வேண்டான்னு நான் ஒரு முடிவெடுக்கிறேன், இந்த கடையோட ஓனர்னா அது பழனி தான் அப்படின்னு பாண்டியன் தங்கமயிலுக்கும் தங்கமயிலோட அப்பா மாணிக்கத்துக்கும் புரிகிற மாதிரி பழனியை தன்னுடைய இடத்துல உட்கார வச்சு இங்கே பழனியை வந்து பெருமையாக பேச பழனி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் இவ்வளோ நேரம் பழனி சித்தப்பாவை அந்த பேச்சு பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் பாண்டியன் மாமா இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு தெரியாதேன்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தங்கமயில். இங்கே பழனி மாமாவை பார்த்தா இப்படியெல்லாம் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் எடுத்த முடிவால் ரொம்ப சந்தோஷமாக இருந்த சரவணன் தங்கமயில கேள்வி கேட்குறாங்க. என்ன தங்கமயில் பார்த்துட்டு அமைதியாக நிற்கிற, பழனி மாமாவை அந்த பேச்சு பேசுனியே இப்போ புரிஞ்சுக்கிட்டியா என் அப்பா வந்து எப்படியெல்லாம் ஒரு நல்ல முடிவெடுத்திருக்காருன்னு? இனியாவது புரிஞ்சு பேசணும், தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான். நீங்கள் என்னதான் நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சாலும் எங்கள் அப்பா என்ன செய்யணும்னு யோசிச்சு தான் ஒரு நல்ல முடிவாக எடுப்பார். இதே மாதிரி உன்னை பற்றின உண்மையை சீக்கிரமாக எல்லாருக்கும் புரிய வைக்க தான் போகிறேன். நான் உண்மையை சொன்னதுக்கப்புறமா நீ இந்த கடைக்கும் வர முடியாது, எங்கள் வீட்டு மருமகளாகவும் இருக்க முடியாது. புரிஞ்சு நடந்துக்க. கடையில் இருக்கிற வேலையெல்லாம் நீயும் உங்கள் அப்பாவும் சீக்கிரமாக செஞ்சு முடிங்க. அதை விட்டுட்டு இனி எங்களை பற்றி இப்படிலாம் பேசின, என் குடும்பத்துலேருந்து என்னை பிரிக்கணும்னு நீ முடிவெடுத்தனா அப்புறம் எங்கள் வீட்டு மருமகளாக நீ இருக்கவே முடியாதுன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய் அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தங்கமயில். பாண்டியன் மச்சான் என்னை விட்டு கொடுக்காம இங்கே தங்கமயிலையும் மாணிக்கத்தையும் வெளுத்து வாங்கிட்டாரு. இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நான் தான் இந்த கடையோட ஓனர்னு சொல்லி என்னை ரொம்ப பெருமையாக பேசிட்டாரு அப்படின்னு பாண்டியன் வந்து எல்லாரும் முன்னாடியும் பழனியை பெருமையாக பேச ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்க பழனி, என் மச்சான் எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவார், எனக்கு மச்சானோட அருமை பெருமை என்னன்னு தெரியும், அதனால தான் நான் இந்த கடையோட ஓனர்னு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லி என்னை ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டாரு. எனக்கு இப்போ தான் அவ்வளோ நிம்மதியாக இருக்குது. இதெல்லாம் முதல்ல சுகன்யா புரிஞ்சுக்கணும். நான் இந்த கடையோட ஓனர் ஆகணும்னு என்றைக்கும் ஆசைப்பட்டதே இல்லை. ஆனால் என்ன புரிஞ்சுக்கிட்டு இங்கே என்ன இந்த கடைக்கு ஓனர் ஆக்கணும்னு பாண்டியன் மச்சான் இப்படி ஒரு முடிவெடுப்பார்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு பழனி. தங்கமயில் பேசின பேச்சுக்கு பழனியை விட்டு கொடுக்காம பழனியை எல்லார் முன்னாடியும் பாராட்டி பேசி, அது மட்டும் இல்லாமல் வந்த உடனே பாண்டியன் இப்படி ஒரு முடிவெடுத்து தங்கமயிலுக்கும் மாணிக்கத்துக்கும் சரியான பாடம் புகட்டினதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு சரவணன்.